அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணரோட தலையில மயிலிறகு சூடியிருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இந்த மயிலிறகு ஏன் சூடுறாங்கன்னு தெரியுமா? பொதுவாகவே கிருஷ்ணர் அலங்கார பிரியர். அலங்கார பொருளான ஒன்னா கூட மயிலிறகு கருதி மயிலிறகை தன்னுடைய சிரசுல சூடிட்டு இருப்பாரு அப்படிங்கிறது பெரும்பாலானோருடைய நம்பிக்கையா இருக்கு. அது அழகா இருக்கு, அதனால வைக்கிறோம் மயிலிறகை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மயில்ன்றது யாருடைய வாகனம்? முருகனுடைய வாகனம். முருகனுக்கு கிருஷ்ணர் யாரு? தாய் மாமா. ஸோ தன்னுடைய மருமகன் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளிலையும் மருமகன் வெற்றி அடையணும் அப்படின்றதுக்காக முருகனுடைய வாகனமான மயில் அதனுடைய இறக தன்னுடைய சிரசுல சூடிக்கிட்டு இருக்காரு நம்மளுடைய கிருஷ்ண பகவான். மேலும் கிருஷ்ணர் வாழ்ந்த பிருந்தாவன பகுதியில நிறைய மயில் கூட்டங்கள் வாழ்ந்துட்டு இருந்துச்சு. ஒரு நாள் கிருஷ்ணர் மாடு மேய்க்க போனாரு. ஏன்னா அவரு யாதவ குலத்தை சேர்ந்தவர் இல்லையா? அதனால ஒரு நாள் தன்னுடைய மா மாடுகளை எல்லாம் மேய்க்கலாம், ஆணிரை கூட்டங்களை மேய்ச்சிட்டு வரலான்னு போறாரு. அப்ப அவருக்கு போர் அடிக்குது. போர் அடிக்கும் போது தன்னுடைய புல்லாங்குழலை எடுத்து வாசிக்கிறாரு. அந்த வாசிக்கிறதை கேட்டு மேக கூட்டங்கள் எல்லாம் அப்படியே திரண்டு வந்துருச்சு. அது திரண்டு வந்ததும் மயில் கூட்டங்கள் ஆட ஆரம்பிச்சுது. ஸோ இவ்வளவு மேக கூட்டங்கள் இருக்கு, இந்த இசை எங்கிருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு தன்னை மறந்து அந்த மயில் கூட்டங்கள் ஆடிட்டு இருக்கு. அப்போ வந்து கிருஷ்ணர் வந்து அவரும் இந்த மயில் கூட்டங்களுடைய நடனத்தை பார்த்து அவரும் ஆடுறாரு. ஸோ அப்போ உலகமே சந்தோஷமயமா இருக்கு. அதனால அந்த மயில் கூட்டத்துடைய தலைவன், நாங்க ஆடும்போது சிதறிய இந்த மயில் இறகுகளை நீங்க எங்களுடைய காணிக்கையா எடுத்துக்கோங்க, நாங்க வந்து உங்களுக்கு இது ஒரு அன்பளிப்பா கொடுக்குறோம், ஏத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. ஏத்துக்கோங்கன்னு சொன்னதும் அந்த மயில் கூட்டத்துடைய தலைவனுடைய அன்பிற்கு இணங்கி அந்த மயில் இறகுகளை தன்னுடைய சிரசுல சூடிக்கிட்டு இருக்காரு நம்மளுடைய கிருஷ்ண பகவான். அதனால பொதுவாவே நம்ம மயிலிறகு வச்சு வழிபடுறதால கிருஷ்ண பெருமானோட அருள் மட்டும் இல்லாம முருகனுடைய அருளும் நமக்கு இணைந்தே கிடைக்கும்ன்றது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நம்ம சின்ன வயசுல எல்லாம் பாத்தீங்கன்னா நோட் புக்ல எல்லாம் மயிலிறக வைப்போம். அதனுடைய அர்த்தம் உங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோ புத்தகத்துல மயிலிறக வைக்கிறதும் நன்மைதான், வீட்டுல நம்ம மயிலிறகை வச்சு வழிபடுறதும் நன்மைதான். மயிலிறகு எங்கேயெல்லாம் இருக்கோ அங்கேயெல்லாம் கிருஷ்ணரும் முருகனும் கண்டிப்பா எழுந்தருளி அருள் புரிவாங்கன்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நன்றி, வணக்கம்.